கன்னியாகுமரி மற்றும் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்து வருகின்றது.
மறுபடியும் அடிக்குங்க. இப்போ பாருங்க.
விவரங்களை செய்தியாளர் பிரசாத் வழங்கி கேட்கலாம். பிரசாத், எவ்வளவு மணி நேரமாக இந்த கனமழையானது கொட்டி தீர்த்து வருகிறது? இது இது தொடர்பாக பொதுமக்கள் என்ன கூறுகிறார்கள்?
கன்னியாகுமரி மாவட்டத்தில் இன்று காலையில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக தொடர்ந்து கனமழை பெய்ததோடு தொடர்ந்து அதற்கு அடுத்தது மிதமான மழையும் பெய்தது. இதன் காரணமாக மாவட்டம் முழுவதும் நீர்நிலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்தது மட்டுமல்லாமல் சாலைகளிலும் அதிகமான வெள்ளம் பெருக்கெடுத்து பாய்ந்து கொண்டிருந்தது. நாகர்கோவில் மாநகரினுடைய டபிள்யூ சி சி சாலை, கோட்டாறு, வடசேரி உள்ளிட்ட முக்கிய சாலைகளிலும் வெள்ளம் பெருக்கெடுத்து பாய்ந்ததால் இரு சக்கர வாகன ஓட்டிகளும் நான்கு சக்கர வாகன ஓட்டிகளும் வாகனங்களை கொண்டு செல்வதற்கு சிரமப்பட்ட ஒரு சூழலை காண முடிந்தது. நீண்ட நேரமாக தொடர் மழை காரணமாக வெள்ளம் பெருக்கெடுத்ததால் வழிந்தோடுவதற்கு வழியின்றி தண்ணீர் சில இடங்களில் தேங்கியும் காணப்பட்டது. மழை ஓய்ந்திருக்கின்ற நிலையில் தற்போதுதான் அந்த மழை நீர் என்பது வடிந்து கொண்டிருக்கின்றது.
விவரங்களுக்கு நன்றி பிரசாத்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.